Tamil Nadu எலும்பு முறிவு மருத்துவ சங்கத்தின் முதுகு தண்டுவட வளைவு பற்றிய கருத்தரங்கம் நடைபெற்றது. அதில் முதுகுத்தண்டு வடம் அறுவை சிகிச்சை எப்படி செய்யப்படுகிறது என்பதை திரையில் நேரடியாக ஒளிபரப்பு செய்து மருத்துவர்கள் விளக்கம் கொடுத்தனர். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் தமிழ்நாடு எலும்பு முறிவு மருத்துவ சங்கத்தின் முதுகு தண்டுவட வளைவு பற்றிய கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்தினை பட்டுக்கோட்டை ஸ்ரீ நாடி மருத்துவமனை மற்றும் தஞ்சை ஆர்த்தோ கிளப் இருவரும் இணைந்து நடத்தினர். இந்த கருத்தரங்கில் பட்டுக்கோட்டை ஸ்ரீ நாடி மருத்துவமனையில் நடைபெற்ற முதுகு தண்டுவட வளைவு அறுவை சிகிச்சை நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. மேலும் முதுகு தண்டுவட அறுவை சிகிச்சை பற்றிய மருத்துவர்களின் கலந்துரையாடலும் சிறப்புரைகளும் இடம்பெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு எலும்பு முறிவு மருத்துவ சங்கத்தின் தலைவர் திருநெல்வேலியை சேர்ந்த டாக்டர் மணிகண்டன் ஆர்த்தோ சிறப்பு விருந்தினராகவும், பட்டுக்கோட்டை கனகேச தேவர் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் பாலகிருஷ்ணன், தமிழ்நாடு எலும்பு முறிவு மருத்துவ சங்கத்தின் செயலாளர் சென்னையை சேர்ந்த டாக்டர் திரு நாராயணன், தஞ்சை பேராசிரியர் டாக்டர் குலாம் முஹைதீன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் நிறைவாக ஸ்ரீ நாடி மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் சி. ரவி நன்றி கூறி பேசினார். மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள 150க்கும் மேற்பட்ட எலும்பு முறிவு மருத்துவர்கள் மற்றும் முதுகலை எலும்பு முறிவு மருத்துவ மாணவர்களும் கலந்து கொண்டனர்.
முதல்ல மக்களுக்கு விழிப்புணர்வு, ரெண்டாவது இது ஒரு காம்ப்ளிகேட்டட் சர்ஜரி, பெரிய பெரிய இடங்கள்ல மட்டும்தான் நடக்கும். அதாவது சென்னை, கோவை அந்த மாதிரி இடங்கள்ல. ஸோ அதை நார்மலாக உள்ள ஆர்த்தோ டாக்டர்ஸ் அந்த சர்ஜரியை பற்றி கொஞ்சம் யோசிப்பாங்க, ரெகுலராக நடக்காததுனால. ஸோ அதனால் அதை அந்த டாக்டர்ஸுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், மக்களுக்கும் ஒரு அவேர்னஸ், ஏர்லியராக சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தமிழ்நாடு ஆர்த்தோ அசோசியேஷன் வழியாக நாங்கள் இது ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம்.